நீங்க டக்குண்டு.
கொஞ்சம் இந்த தள்ளி ஓட்டுறாத இந்த டேய் கை கை போ பிடிக்குமே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் பிசினஸ்.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு அட்டை விட்டு இதுக்குள்ள நிற்கிறோம். நீங்கள் ஒழுங்கேக்க ஆ பூவன்
ஒழுங்கா கையில் பூக்காண்டுக்க எங்களோட பூக்காண்டை பார்த்தாலும் தெரியும். நாங்கள் இன்றைக்கு பூக்காண்டு நிற்கிறோம். நான் ஏன் வந்து பூக்காண்டு நிற்கிறீங்க?
செந்து இப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டேன்.
என்ன செஞ்சாரு அப்படி உங்களுக்கு? பொறுங்க பொறுங்க வாரணுன்ட்டு எங்க அவசரமா போனான்னு சொல்லுங்க. அப்ப டக்குன்னு
செந்துக்கு இது பிளேன் டீக்கு இது வாங்க ரோல் ரோல்
ரோல் வாங்க ரோல் வாங்க போனா நான் என்ன அவர் அவசரமா போயிட்டாரு எங்களை விட்டுட்டு. என்ன
அவர் ஸ்பீட் ஓடுற ரெண்டு சீல இல்லாம ஓடுற
ரெண்டு சில்ல ஆட்டோக்கு எத்தனை சில்லு? உண்மையா சொல்லுங்க பாப்போம்.
மூன்று சீல்.
வடவா தெரியுமோ?
ஓ அம்மா சத்தியமா அவங்க மூன்று சீல்.
சத்தியம் பண்ணுங்க பாப்போம். எனக்கு தெரியும், எனக்கு ரெண்டு சில் போலாங்களுக்கு.
அது மோட்டர் சைக்கிள்.
ஆ சரி, இப்ப நாங்க அப்ப இன்றைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்?
இந்த செந்து கதவு ஓட்டுறது
கதை ஓட்டுறோம். நேற்றும் கதை ஓட்டுறான்னு பார்த்தேன். நீங்கள் டே முடிக்கிறாரு என்ன
இன்றைக்கு முடிக்கல, முடிச்சு நாளை கொண்டு போக போயிடும். தியேட்டருக்கு ஏற்ற போயிடும்.
இந்த தியேட்டருக்கு ஏற்ற பண்ண என்ன உங்களுக்கு கவலையா இல்லையா அவரை கொண்டு போய்ங்க?
என்ன சரி, அதான் இப்போ நம்ம அழுதுட்டு இருந்தேன்.
அழுத நீங்களா? சரியா அழுத நீங்க. நானும் தான் கவலையா தான் இருக்கு, என்ன செய்யறேன்னு சரியா கிடக்கு. ஆனா சரியா கையும் வலிக்கிறம்மா எங்களுக்கு தெரியுமா? எனக்கு கை வலிக்குது, வச்சு கொண்டு இருக்கு.
கை கடிக்குதா?
மாமா எல்லாம் நிற்கிறார் பார்த்து கொண்டு.
அது அவர் அவன் பிள்ளை என்ன வேலையாண்டா அவர் கொஞ்சம் பாப்பாருடா. நான் கூட
கணக்கவே நிற்கிறேன். செந்து சைன் வாங்கி தரட்டுங்க.
சந்திரன் சைன் வாங்கி தெரியுமா? என்ன சந்திரன் வேலை அப்படியே அப்போ சைன் வாங்குறது நிறைய பேர் வந்து நிற்கணும்.
லைன்ல நில்லுங்க.
விதுசன் எல்லாரும் வந்து நிற்கணும். அப்போ நாங்கள் என்ன வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமே என்ன?
ஓ
அப்போ எங்களோட வீடியோ போகிறதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வார்னீங்க மறக்காம பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விதுசன் நீங்கள் டக்குண்டு
பிடிங்க பிடிங்க. செய்ய.
சரி விதுசன் சத்தம் இல்லையே. இங்க பாருங்கோ, சந்திரன் வேலை தொடங்கி விட்டார். இதே இந்த படி நல்ல தெரியும் விதுசனே புடிச்சோனிக்கே வந்த நீங்க. ஆசே என்ன பிடிச்சது தெரியா? இங்க சந்திரன் பாருங்க, ஒவ்வொரு நாளே குடிச்சு கொண்டிருக்கிற. நல்லா சொல்லுவீங்களா? வேணும் நாங்க அங்க
அங்கே நான் கொண்டு போறீங்க. என்ன கீழே போய் வராது.
வெறும் சங்க போறீங்க. ஆ சு பொசா கண்ணாடி வந்துட்டு. ஆயிஷா அடிவியா காட்டியா வேண்டிய சுசன் விழப்பது கவனம். விழப்ப வாங்கோ. இது என்ன வேலை முடிஞ்சு? சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஓகே.
காவன் தட்டது கேட்டு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா சந்திரா கதவெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டாரு. என்ன சார்?
ஓ இந்த ஏரியா.
அடிச்சாச்சு.
இதெல்லாம் நேற்று ரெண்டு மெமக்கேலியே என்ன சமைச்சவரே தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஓ ஆ பார்த்தேன்.
மேனடைரவோ பன்னெண்டரை மணி வந்து அடிச்சு கொண்டு இருந்தார் மட்டும். ஆனா இது சொன்ன நேரமே இல்லை நேற்று போல. இங்க போனாரு தெரியா நேற்று ஆண்டு
தக்காளி நான் யாழ்ப்பாணம் பண்ணேன்.
வரையில தான் அதுதானே சொன்னேன் நீங்க வரையிலையாண்டு.
ம்
அப்ப என்ன வீசன் எப்ப அப்ப கதவை கொடுக்க போறீங்க? நீங்க எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்த நீங்க கதவு கொடுக்க போறீங்க.
இந்த போப்போம். இரவு தான் கொண்டு கொடுக்க போகிறோம். நாங்கள் கதவை எடுத்து காசு பண்ணி வந்துடுறாங்க.
அதான் காசு வாங்கி வந்தீங்களா? என்ன கொடுப்ப
எல்லாம் படிவா தொட்டு அழுங்க கதை விட்டு போபோ இல்லை.
அதுதான். ஆனா என்ன இப்படி இருக்கு, தாரம் இல்லையோ?
பின்னால் இருந்தாங்க. எனக்கு ரெண்டு தான் வரும் வச்சு கிடக்கு.
ஐயோ, அதான பார்த்து என்னடா தாரத்தை காணையிலையே நான்.
நீங்கள் அப்படியும் பார்த்து நீங்களே.
ம் ஆனா பொஸ்ஸாவே இல்லை செய்யாது தெரியுமா?
ஆ
ஆனா காய்க்க மாட்டேன் ரெண்டும்.
ம் இதான் கோவம் பாரு, கதைக்காது.
அதுதான் அதான் எனக்கும் கோவம் வர விசன். சந்திரன் என்ன மூச்சு பேச்சு இருக்காதோ?
ம்
என்ன எல்லாம் செய்கிறாரடாப்பா.
பரண்டு வட்ட பாடம் பண்டு.
அதுதான் என்ன? ஐயோ, இந்த கேள்வி தெரியும் சந்திரனுக்கு கொஞ்சம் அந்த கதவை செய்ய முடிக்கிறாங்க. காணும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்து இருக்குது. ஏன்னு தெரியல. இன்றைக்கும் உண்மைக்குமே காலமிலிருந்து கரண்ட் வர இல்லையாப்பா.
ம்
சந்திரன் ஒற்றே படுற பாடு. ஆனா சந்திரன் என்ன ஒரேடியா நின்று ஒரு வேலை தொட்டா விட மாட்டார். ஆனா என்ன சரியாண்டே கஷ்டப்பட்டுட்டேன்.
ம் சாப்பாடும் இல்லையா?
இந்த கதை கூட கஷ்டப்பட்டுட்டேன். அதுதான் சாப்பாடும் இல்லை உண்டு.
அம்முண்டை சமைக்கவும் இல்லையா? சொன்னோம் கேட்டுது.
நான் சொல்லல அப்படி.
அம்மனு முகம் மாறிடு மக்கண்டு சொல்லதான் பக்கம் சமைச்சு நான் தானே.
செந்திரன் நான் சமைக்கையில தான் உண்மையிலே நான் கிளாஸுக்கு போனா செந்துரம் அதிகமாக தேட்டான் சாப்பிட்றவன்.
சமைக்க ஆ
அப்ப அதனால பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
சில உரை வேணும்.
ஆ சிலவு குறைவு. ஆனா என்ன அது கேட்டேன் மயிர உள்ள சிலவு கூட.
அதுதான் இதை கொத்துக்க பானே அம்மா
கொத்துக்கப்பா வந்து.
சந்திரன் நான் புட்டா வச்சு தரேன் இல்லையா உங்களுக்கு?
பேசுறது. சரி, அது இப்போ இருந்துட்டு ஒரு நாளைக்கு ஆடிக்கிற காம வாசிக்க.
ஆனா விஷயம் சனவா சந்திரன் நீங்க சொல்லி விடுங்க அந்த சமையலை பற்றி.
ஆமாம்.
இந்த கட்டை போட்ட வேலை செய்யுமோடா?
என்ன ஓமண்டு எப்படி சொல்லி போட்டு இருக்கிற?
சரி, அந்த கட்டை போட்டு பார்க்கணும் கையில் பறிக்கும் பறிக்குமோ?
ஓ போட்டுப்ப இல்ல நான் இந்த கட்டர்லாம் சிரட்டை செய்யறது சீரியஸா.
ஆ ஆ இதை வரைக்கும் முதல் இதோ இதோட நிற்கிது, சாணக்கில் நிற்கிது. நீங்கள் உங்கள்கிட்ட ஃபோனில் ஃபோட்டோ இருக்கு, கதவு ஃபோட்டோ எடுக்கிறே இல்லை.
என்ன போட்டோம்? இல்லை, எங்க நடுக்கிறீங்களே ஞாபகம் போட்டு மட்டும் எடுக்கிறீங்களே.
அப்படியா?
ஆட்ட கதவுங்க பஸ் நாங்க காட்டேவா.
இப்படி தானே வேறு இது
நான் இப்போ எடுத்துட்டு
இல்லை.
ஏன் சந்திரன் வடிவா ஓட்டையாக்குறீங்க திருப்பி மறுபடியும்?
ஆண் சில நேரம் போவான்.
கையிலே மோட்டையாக்கும் தானே, கையிலே மோட்டையாக்கும்.
என்ன? ஓ, நீங்க ஒரு குத்தி பாருங்க சந்திரன் விட கை வேற குத்துங்க. சந்திரனோட தங்கத்தை அதிகம் கூறுவாரு. என்ன என்ன சந்திரன் கதைக்க மாட்டீங்களே? நான் என்ன செய்யறதடா அப்பா கொடுமை தரம்.
நானே நிற்கி ஓட்டையை போட்டு விட்றேன்டா.
ஓ
கடைசியாக பெயிண்ட் அடித்த பிறகு அப்புறம் ஓட்டை ஓட எல்லாம் விழுமில்லை பெயிண்டில்.
ம்
ஆ
இப்பயே ஓட்டையை போட்டு விட்டா
நீங்கள் உங்களை மூளை இருக்குன்னு காட்டுறீங்களா? பாராட்டுறாங்க.
சரி, இனி கீழே இதெல்லாம் குண்டு என்ன?
ஓட்டையை போடணுமா? சத்தம் கேட்காது. ஓட்டையை போடுப்பா.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா சரி, அடுத்து என்ன செய்ய போறீங்க
கைப்பிடி கொஞ்சம் இந்த தள்ளி ஓட்டுறாத இந்த டேய்.
கதை கதை ஓட்டப்பேன், கை கைப்பிடி ஓட்டப்பேன். ஆ
கை கை போ பிடிக்குமே இல்லை, அது கொஞ்சம் மிஞ்சால் எடுத்துட்டு.
இல்லை, இவ்வளோ ஓகேங்க.
ஓகே
பஸ்? நீங்களா பஸ் யாரு பஸ்? அவருக்கு தெரியுமா கதவு செய்ய?
அவருக்கு
இஞ்சால இஞ்சால மூக்கன் பட்டம் பெருமுங்க.
ஆ
அதுதான் இது இதுல எல்லாம் ஓட்டோ போட்டு வேண்டாம், அந்த குண்டு மணி போட்டுறது உண்மையாதான் நம்பிக்கை இல்லாடி இருக்கும்.
பாடி கொண்டே தெரியும் உனக்கு. சும்மா ஆடுறேன். சரி சும்மா ஆடுறேன்.
ஆனா இதோட ரெண்டு நாளா அதான் கதவு முடியும் முடியும்.
அது என்ன கரண்ட் தானே குழப்பம் இல்லாட்டி நாங்கள் எப்போ முடிச்சிருப்போம்.
அதுதான் இல்லாட்டி காத்துக்கு அவன் வீட்டை கதவெல்லாம் பூட்டு பட்டிருக்கான்.
ம் அதுதான் அவர் அங்கே முதல்ல உடைச்சி போட்டு பார்த்து நிற்கிறேன் பாமாடி.
அதுதான் உண்மைக்குமே அங்களும் பாவம் தான்.
ம்
ஆனா இப்ப சரிதானே, இதோட பூட்டினா ஓகே தானே கொண்டே கொடுக்க. சரி, பெயிண்ட் சும்மா அப்படியே இதுதானே பெயிண்ட் பொம்பளை.
ம் நான் நான் செஞ்சேன் என்னடா பூ வைக்க அடிச்சு அடிச்சு போக மாட்டேன் பெயிண்ட் இல்லை அது.
ஓ, அப்படியே இல்லை, உண்மையா தெரியுமா?
அதுதான்
என்ன என்ன இருட்டடா
கரண்ட் தான் அடிக்கிறேன்.
என்னது
கரண்ட் தான்
அது போ காற்றுக்கு வருமாடா ஹோம் பிரேசன்.
பரண்டு அடிக்கினா ஆனா அவ்வளவு இது வேலை என்ன இது சார் இது சார் நீங்களும் உண்மைக்குமே இப்படி வேலை கொள்ளலாம் தெரியுமா?
ம் பழைய கூட இருக்கணும் தந்து அவ என்னத்துக்கு நிற்கணும் இல்லை
ஆனா அதுதான் நிக்கிறீங்க சந்திரனோட செய்வீங்களா?
என்ன
அப்ப
சம்பளம் தானே செந்து. ஓ
கேளுங்க சந்திரன், என்ன ஒரு கேள்வி வேற
யாரு ஒன்று ஒன்று சொல்லுங்க.
இது சொன்ன
ரெண்டு ரெண்டு மூணு
அங்கால தெரியா?
சொல்லுங்க, அதை ஊத்துறேன்.
ஐயோ
சஸ்வினை பார்க்க பாமாக்கிறாங்க பாருங்க சஸ்வினை.
நாங்கள் போ இஞ்சி பாருங்க, அதே மாதிரி இந்த கதவும் செஞ்சு விட்டேன். இதெல்லாம் நேற்று தான் இதுவும் கஷ்டப்பட்டு தான் நேற்று தான் ஒட்டினவர்.
இன்றைக்கு தெரியும். ம்
இங்க இந்த உருண்டையெல்லாம் செஞ்சுட்டாரே இன்றைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சந்திரன் வேலையை பற்றி?
நான் பாராட்ட விரும்புகிறேன்.
என்னத்தை நினைக்கு?
பாராட்ட விரும்புறீங்களே, ஏன் பாராட்ட விரும்புறீங்க?
இந்த பாக்ஸ் போட்டியில நான்
ஆமாம், காட்சி படிங்க.
என்ன இது
எப்படி பொச்சு பினிஷான அந்த அந்த இரவு பொச்சு பிடிக்க வேற அந்த இந்த இதை அடிக்கிறது.
என்னன்னு தெரியும்.
உண்மைதானா? பாவம் தெரியுமா மினிஸ்டர்?
இது இந்த பட்டி நெளிவடிக்கிற பினிஷ் தான் பிடிக்கிறது.
அவன் சொன்னான் ஐம்பது ரூபா இல்லாமல் சொன்னான்.
ரெண்டு மணி எத்தனை மணி? பதினொன்றரை மட்டும் நின்றாங்களே.
ஏழு மணிக்கு வந்துடுறேன்.
ஓ, பதினொன்றரை மட்டும் நின்றாங்க இரவன்ற. நின்றெல்லாம் கஷ்டப்படலாம் செஞ்சு சார். இப்ப என்ன நீங்கள் பழகிட்டீங்களா ஒரு மாதிரி? இப்ப கதவு செய்வீங்களா தனியை விட்டா?
நான் தான் பெயின் அடிக்க போனேன்.
யார் நீங்க அடிக்க தெரியுமா?
ஆ அன்றைக்கு முதல் அடிச்சு நான் எங்க கதவு.
இப்ப நான் சந்திரன் அடிச்சு வர வேண்டிய கதவுக்கு
ஓ மதியப்பா, நான் தான் அடித்தேன்.
கனவு கண்டு இரவு.
அடலையா
இவ இவர் வந்து ஒன்றும் விட்டு கொடுக்க மாட்டேன், அப்படி தான் கதைப்பேன். தெரியாது.
உங்களுக்கு தெரியாத அவட்ட வேலை. ரெண்டு கதவுக்கு வருமா கைப்பொடி?
சரி, மற்றது என்ன நான் சொன்னா அவர் பிங்கர் மே தள்ளுற இப்படி தள்ளுற மே செய்யண்டு.
அப்படி இல்ல ஒன்று ஆ இல்ல அது கட்டுறது என்ன?
ம் அப்படிதான். ம் சரி, நீங்கள் ஆறு மணிக்கு முடிச்சா தான் நான் வீடியோ எடுக்கலாம், கிளியராக இருக்கும்.
சரி,
எனக்கு மாசம்
ம்
அப்படி இதுக்கெல்லாம் சம்பளம் நூறு ரூபா தான் இல்லாம
இதை இதை பதுக்கி தான் ஓட்ட போறேன்.
ஆ
ஒன்று ஏறி ஒன்று இறங்கி வரும் சுழட்டி
ஏன் அப்படி?
ஏன்
படியா இருக்கும்.
ஏன் நீங்கள் அதே மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும் போல.
இதே மாதிரி செய்யலாம். கொஞ்சம் இதுக்குள்ள கைபிடி
அப்போ நீங்கள் அப்படி சொல்லணும், நீங்கள் செய்யலாதண்டு வடிவா இருக்கும்னு சொல்லக்கூடாது.
அப்ப சங்கிலியால கட்டுறாங்க என்னன்னு காட்டு.
ஏன் இதை பிடிச்சி காட்டுறீங்க நீங்கள் சங்கிலியால்?
அப்படி சில பேர் அப்படி செய்யறதில்ல, அதான் கேக்குறேன். இல்லையே?
இது இதுங்க செஞ்சிருக்கு மாங்காய் போட்டு.
ஆ மாங்காய் புட்டு வச்சு
வாங்க, அப்படி காண முடியாது அந்த போறாக்கு ஓட்டு.
ஐயோ இது இது சொட்டா போய் வேணா இன்னுமே நெருப்புப்பா புள்ள ஏன் காய்க்கிறீங்களா?
ம் சந்தோஷ்
சந்தோஷமா தான் நிக்கிற. என் அத்தா அந்த வேலையை பாக்குறதுக்கான சொல்றேன். ரெண்டும் காலம் முடியாது ஒரு நான் கூட்ட போக கேக்குறேன்.
அதானே செந்து
ஏ பெரியப்பா
பெரியப்பாவையா?
என்ன சந் சந்திரன் சந்திரன் சந்தோஷமா நான் கேக்குறவன் கதவு
ம்
ஆனால் செந்து வைப்பாங்க அப்படி கண்ணாடியில் பார்க்க நல்ல மய கிடக்கு, வடிவா கிடக்கு, பழைய காலத்துக்கு நடிகர் மய கிடக்கு.
முடியலையோ? ஆ சந்திரன் இல்லோ?
அதுதான்.
ம் சரியான வடிவு.
ம்
அந்த சந்திரன் டீஷர்ட் இருக்காங்க தெரியுமா?
ஏ நம்ம
வடிவு அவ்வளவு
அவ்வளோ வடிவு.
சும்மா சும்மா அப்படியே சொல்லி மேனத்தை போய் காட்டுங்க எல்லாரும்.
இவ்வளவு செய்யுது.
ம்
ஏன் வடிவு வந்து அப்ப நீங்க வடிவு இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
அவர் இந்த பழைய காலத்து நடிகர் என்றார், நீங்கள் இந்த டீஷர்ட் வழி
இப்படி சொன்னா உன் வாய்க்கு எனக்கு கதை எடுக்கலாம்.
அதுதான்
ஒரு மன சந்தோஷத்துக்குனாலும் சொல்றேன் இல்லையே. விஜய் மேலே இருக்கு, தனுஷ் மேலே இருக்கு, அஜித் மேலே இருக்கு.
அப்படி சொல்லக்கூடிய முகம் இருந்தால் சொல்லலாம்.
அப்படியே
இலங்கையில
அம்ம கோ அம்ம என்ன சொல்லுவாங்க, கோவப்படணும் பண்ணாக்காண்டி கோவப்படுறாடா இருந்துட்டு.
இதுக்கு மூட்டை போடுவாங்க.
ஓ இல்லை, ஓட்டெல்லாம் போடுவோம் நாங்கள் ரெண்டுக்கும்.
கலந்து பார்ப்போம்.
ம்
இது எத்தனை இல்லை? செந்துரன் பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கிறார். இங்க பாருங்க, இந்த பெயிண்ட் கருப்பு கலர் எல்லாம் அடிச்சுட்டார். கைப்பிடிக்க எல்லாமே கருப்பு தான். பாருங்க என்ன வடி என்ன செந்துரன்?
கோல்ட் கலர் வேணுமாம்மா? இந்த இந்த ரெண்டு கொண்டு பாரு, கோல்ட் கலர் வேணும் இந்த நடு டிசைனுக்கு.
ஆ இந்த நடு டிசைனுக்கு ஃபுல்லா கோல்டு கலர் பாரு. ஆனா என்ன தகர மட்டே இல்லை.
தகரம் கிடக்கு அங்கே சைட்டா வட்டி வச்சபடி அதுவும் கூட்டுவாங்க.
ஆ செந்திரன், இந்த ஜன்னலுக்குள்ளால என்ன நீங்க செய்றீங்க?
பெயிண்ட் தான் அடிக்கிறது.
வடிவா தெரியுது பாபா. பின்பக்கம் எல்லாம் செந்திரன் பெயிண்ட் எல்லாம் அடிக்கிறார். இங்க பாருங்க பின்னுக்கெல்லாம். ஸோ எல்லாத்துக்கும் அடிப்பார் செந்திரன். வேலை நீட்டானடாப்பா. என்னண்டு விளங்கையில?
எங்கண்ட வேலை நீட்டு நிக்கிறியோ தெரியும்.
அதான் உங்களோட நீட்டானபடியா தானே உங்களை தேடி வேலையெல்லாம் வருது. அதான் நீங்கள் அப்படித்தானே வேலை செய்வீங்க. ஆனா இதோட நீ இன்னொரு கதவுக்கும் கேட்டு கடிச்சிட்டு இது ஃபுல்லா குண்டெல்லாம் வரும். இந்த இடைவெளி எல்லாம் ஃபுல்லா குண்டு.
ரெண்டு மூன்று வச்சு காட்டுவோம். அதுக்கு என்ன, ரெண்டு மூன்று சில்வர் கொண்டை வச்சு காட்டுவோம்.
என்னது? ஓ விளங்கையில?
சில்வர் குண்டை ரெண்டு மூன்றுக்கு வச்சு காட்டுவோம்.
ஓ ஆ ரெண்டு மூணு வச்சு காட்டுறதோ நாங்கள் வச்சு காட்டுவோம். அப்போ இன்னொன்றுக்கு நாங்கள் பெயிண்ட் அடிக்கணும் என்ன?
அந்த கேட்டுக்கு மடிக்கும்.
அந்த கேட்டுக்கு மடிக்கணும் என்ன? அப்போ நீங்கள் அடிப்பீங்களா? உங்க கை கை கையுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிற ஏற்கனவே கலர் மாதிரி தான் கையிண்ட.
பார்த்தீங்களோ,
உண்மைதான செந்திரன்?
சாட்டு சாட்டா சொல்றீங்க.
ஆனா நல்ல வடிவா மாஸ்க் எல்லாம் போட்டிருக்கீங்களே.
சுவாசத்துக்கு கூடாது.
அப்ப நான் சுவாசத்துக்கு
நீங்க சொல்லி நிக்கிறீங்க.
எனக்கு விருப்பம் பெயிண்ட் வாசம்.
நுரையீரல் அப்படியே படிக்குமா
அடிங்க, இது கடிங்க, இந்த இந்த மேல் கம்பி கடிங்க.
எந்த பக்கத்தால
அது அப்படிதான், அந்த அது கடிங்க அந்த பள்ளிக்கு.
அடிச்சு போடுவாரு எனக்கு அந்த நான் இது காய்ச்சி பாப்போம். ஆனா ஈஸி தெரியுமா?
உங்களுக்கு ஈஸி, வேலை செய்யாதவங்களுக்கு.
நல்லா இருக்கு தெரியுமா?
என்ன அம்மா பெயிண்ட் எடுத்து பழகினீங்களோ?
ஓ பெயிண்ட் அடிச்சு பழகினான்,
ஆ,
பெயிண்ட் அடிச்சு பழகினான். நான் வடிவா அடிச்சேன் நான்.
நீங்க வடிவத்தை அடிச்ச நீங்கள்.
ஓ
ஆனா இதுல கதவுல விளையாடக்கூடாது.
சாரி, நான் சும்மா பார்த்தேன். நான் நல்லா இருந்து அடிக்கேன்.
இதுவெல்லாம் அடிச்சு பழகக்கூடாது.
ஆ இந்த இதுக்கு பட்டிக்கு அடிக்க இல்லையா? பாக்ஸா இருக்கு.
அடிக்கணும் எல்லாத்துக்கும்.
என்ன சொல்லுங்க, நாளைக்கு பிறகு நான் புழைச்சா கதவுக்காரர் வந்து உங்களை கேட்க மாட்டேங்க, என்னதான் வந்து பேசுவீங்க.
ஓ அப்ப அது சரிதான். நான் பெயிண்ட் அடிக்கிறதானே அடிச்சு பார்த்தேன்.
பெயிண்ட் தானே பினிஷிங் வடிவே இருக்குது.
ஆ அது அந்த வினுசுவாண்ட கதையை காட்டு தானே அப்படியெல்லாம் செஞ்சேனா?
அவர் வந்து சின்ன படையானല്ലോ.
என்ன மாட்டி விடுங்க. அடிக்க வேணாம், வெள்ளை
லேட் ஆயிட்டு இருட்டாது என்ன சந்திரன்? இந்த பெட்டிக்கு ஒரு காடிங்க நல்லா இருக்கும் பார்க்க எனக்கு.
இந்த போர்டர் அடிச்சு முடியுதானே?
ஆ
சரி அடிக்கும்.
ஏன்னா எனக்கு அந்த பெட்டி கடிக்க விருப்பம்.
கூட வெள்ளை
ஆனா இந்த சத்தத்துல கதைக்கிறவளாங்க
அம்மா அம்மாக்கு போட்டு வந்தது. அது போயப்ப வந்தேன், போயப்ப வந்தேன். அம்மா கடையில கதவு கதவு பூட்டி கதவு பூட்டி பூட்டாங்க. யார் பூட்டுறது? கதவு பூட்டுறது. அடிச்சு விட்டா வந்து ஈஸியா இருக்கும்.
வா வடிவா இருக்கு சந்திரன் அடிக்க அப்படி.
நிறையா கிடக்க
ஓ
நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு நம்பிக்கை வந்து
அம்மா எப்படி இருக்கு?
வடிவா இருக்கு.
என்ன அடுத்த கதை வருமோ இல்லாட்டி இதை பார்த்துட்டு அடுத்த கதை வருமோ?
ஆ வருமானா நினைக்கிறேன். இன்மைக்குமே வருமானா நல்லா இருக்கு. நீங்க செய்வீங்களா கதவு?
ஆனா மதியமே முடிஞ்சிருக்கும்.
ஓ
என்ன செய்யறது, கரண்ட் பிரச்சனையால எல்லாம்.
அதுதான். நீங்க பாருங்க அப்படியே எல்லாம் அடிச்சிட்டார். இதே மாதிரி தானே எல்லாம் அடிப்பார். என்ன இங்க அடிச்சா ஃபினிஷிங் இப்படித்தான் இருக்கும். பான் இங்க பாருங்க இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ரைட், நாங்கள் அப்ப என்ன செய்வோம்? அடுத்த ஆட்டம் என்னன்னு பார்ப்போம்.
சொல்லுங்கள், செந்திரன் வந்து விட்டார்.
சரி, என்னத்தை சொல்றது, கதை வீடியோ பார்த்தது தானே முடிவு கட்டத்துக்கு வந்துச்சு.
அது அன்றைக்கு கதவு குடுத்தே அவன் நிக்கிறாரு. நான் சந்திரன்
உண்மைதான். ஏடா கணன கணனால் என்ன ரெண்டு மூணு நாள் ஆச்சு தானே, அதோட கொஞ்சம் தடங்கள் தான். இன்றைக்கு பதினோரு மணி சரியாக கரண்ட் நின்றது.
அதுதான். ஆனா என்ன உண்மைக்குமே அது ஒரு பெரிய கதை. பதினோரு மணி கரண்ட் உண்டு, எல்லா இடம் கரண்ட் உண்டு. மிவியல் ஆனா கேட்க போயில கரண்ட்டுக்காரர
கரண்டுக்காரரை நான் நினைச்சேன் என்னது சில இது பேர் தான் நினைச்சது, ஏதோ ஒரு மணி தேவை ஏதோ வேலையை நான் செய்யணுமோ தெரியா நினைச்சு நினைச்சு கொண்டு இருந்தது.
கரண்ட் நின்றுட்டோ
அப்புறம் கடைசியாக கரண்டுக்காரருக்கெல்லாம் ஃபோன் அடித்து கூட்டி கொண்டு வந்து காட்டி எங்கேயோ ஒரு வயராக இருந்து வந்து அதெல்லாம் முடிஞ்சு செஞ்சுட்டு தான் இப்போ தான் போய் தான் கரண்ட் வந்தது.
பார்த்தா அச்சோ
பயந்து போட்டேன் நான் கொம்ப்ரஸர் வேலை செய்ய.
நானும் பயந்து போட்டேன். சரி அப்ப நீங்க வேலையை செய்யுங்கன்னா பாக்கணும் அப்படியே என்ன
கொம்ப்ரஸர் வந்து ஹீட்டர் நின்றதில்லோ, அப்படியே சூச்சோட அப்படியே விட்டேன் நான்.
அதுதான்
அதான் திடீரென சத்தம் கேட்க பயந்து போட்டேன் நான்.
அதுதானே என்ன நீங்க பயந்து நான் நடுங்கி போட்டேன். டக்குன்னு என்னடாப்பா டக்குன்னு வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குதாண்டு. ஆனா இங்க வேற உண்மைக்குமே கதவு ரெடி ஆயிட்டு இனி தகரம் ஒட்டணும், இதுக்கு கோல்டு கலர் பெயிண்ட் அடிக்கணும், இதுக்கெல்லாம் குண்டு வைக்கணும். என்ன சேர்ந்துரு அதுதான்.
இதுக்கெல்லாம் சில்வர் குண்டு ஃபுல்லாகவே வரும்.
ஆனா என்னன்னா
உண்மையிலேயே அங்கே பார்க்க தெரியும், அம்மா காட்டுவாங்க பேனெல்லாம் வச்சு கிடையாது கொம்ப்ரஸருக்கு.
பேனல் அமைச்சிருக்கேன். ஏன்னா கீட்டா இருந்து இந்த என்னன்னு சொல்றேன், நாங்க வாடகைக்கு வாங்குற பொருள் கூட பிள்ளையா கிடக்கு, என்னன்னு தெரியாம கிடக்கு.
இல்லை இன்றைக்கு ஏதோ ஒரு எனக்கு கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனை போலாம் கிடக்குது.
அதுதான் என்ன சந்திரன் இது கதவு கண்டில்ல சந்திரனும் கொஞ்சம் வேற வேற திருஷ்டி கூடி போட்டேன்.
இல்லை இந்த மாதம் எனக்கு சரியான ஒரு இது ஏன்டா பைக் பிடி ஓட்டு கோச்சுக்கு ஒரு இருபத்தஞ்சி கட்டினது.
அத்தை சொன்னவா சுத்தி போடணும்ண்டு. அதுதான்
அப்புறம் பார்த்தா வேலையில் கொஞ்சம் டிலே ஆகி கொண்டு நிற்கிது. என்ன நடக்குது ஒன்றும் தெரியாம கிடக்குது. பார்ப்போமா
கொஞ்சம் அதான் எல்லாம் வேலையோட போகும் வரையும் நல்லதான்னு நினைக்கிறேன். இந்த கொஞ்சம் கவனமா இருக்கணும் சந்திரன். அதே மாதிரி அப்ப நாங்களும் சந்திரனை வேலை முடிவுக்கு வரப்போதானே நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அடுத்த கட்டங்கள் பார்ப்போமே நான் என்னென்ன நடக்குதுண்டு.
என்னென்ன கட்டங்கள் பார்ப்போம். இடையில நாங்கள் சில்வர் குண்டுகள் எல்லாம் போட்டு காட்டுனா காட்டுவோம், காட்டி இடையே பார்ப்போம்.
ஓ
அப்போ நாங்கள் இது இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோமே.
ஓ என்ன நாங்கள் அப்ப இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோல நாளை சந்திப்போம்.
பாய்.